வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான ஒரு பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டு சிறைக்கு வந்து போயிட்டாரு. கோயம்புத்தூர் மத்திய சிறையில் வந்து அவர் வந்து அடைக்கப்பட்டிருக்காரு. இது எல்லாருக்கும் தெரியுங்க. மே பதினேழு வரைக்கும் அவருக்கு நீதிமன்ற காவல். இந்த சூழல்ல கஞ்சா வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு அவர் மேல. இப்போ விஷயம் என்னன்னா, எந்த அரசியல் கட்சி தலைவர்கள் இதற்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க, ரியாக்ஷன் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, சசிகலா அவர்கள் மட்டும்தான் சவுக்கு சங்கர் அவர்களுடைய கைதை வந்து கண்டிச்சிருக்காங்க. அதிமுகல இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இது குறித்து கேள்வி எழுப்பும்போது எனக்கு வந்து தெரியல, நான் வந்து பார்த்துட்டு அப்புறமாட்டி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் நழுவி வந்து போயிட்டாரு. அதாவது சவுக்கு சங்கர் அவர்கள் அதிமுகவுடைய அதிமுக தான் அவங்கள வந்து இயக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு பார்வை வந்து இருந்துச்சு. ஏன்னா அதிமுகவுடைய வேட்பாளர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு தனியாக நேர்காணல் எடுக்கிறது, இது மாதிரி அதிமுகவுடைய ஒரு மாநாடு மதுரையில் நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாநாடுக்கு வந்து போய் லைவ் போடுறது சவுக்கு சங்கர், இது மாதிரியான வேலைகளை பார்த்தாரு. அப்போ அதிமுக தாங்க சவுக்கு சங்கரை இயக்குது அப்படின்னு பரவலாக எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதிமுகல இருந்து எந்த ஒரு அறிக்கையும் சவுக்கு சங்கர் அவர்களுடைய கைதை கண்டித்து எந்த ஒரு அறிக்கையும் இப்போ வரைக்கும் வரல. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் எந்த ஒரு அறிக்கையும் கொடுக்கல. ஆனா சவுக்கு மீடியால இருக்கக்கூடிய அந்த ஊழியர்கள் வந்து கைது செய்யப்பட்டாங்க பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க அதிமுக இபிஎஸ். சவுக்கு அவர்கள் கைது செய்யப்பட்டதுக்கு எந்த ஒரு ரியாக்ஷனும் இப்போ வரைக்கும் வரல. ஓகே, இப்போ அந்த வீடியோ எடுக்கிற வரைக்கும் வரல. இதுக்கு நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சவுக்கு சங்கரை கழட்டி விட்டு அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் மார்க் போட்டு சில பேர் கேள்விகள்லாம் எழுப்பிட்டு இருக்காங்க. நார்மலா சவுக்கு சங்கர் அவர்களுக்கு இந்த விஷயத்துல வந்து யாரும் வந்து சொல்ல முடியாது, ஆதரவு தெரிவிக்க முடியாது. ஏன்னா அவர் கைது செய்யப்பட்டது என்ன, காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பெண் காவலர்களை அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் பேசினாரா அப்படின்னா பேசினாரு. ரெட்பிக்ஸ்ல நடந்த இந்த இன்டர்வியூவை பாருங்க, பல வாட்டி காவல்துறை உயர் அதிகாரியை அவர் வந்து ஒரு பொறுக்கி பொறுக்கிங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து பேசியிருக்காரு. யாராவது காவல்துறை அதிகாரிகளை இப்படி வந்து இது மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தி யாராவது வந்து பேசுவாங்களா? அப்போ அது தப்பு. அப்புறம் எப்படி வந்து இது வந்து கண்டிப்பாங்க அப்படிங்கிறதான் யதார்த்தமான ஒரு உண்மை. அண்ணாமலையெல்லாம் கண்டிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நார்மலாக திமுக அரசாங்க திமுக ஆட்சி நடக்கும்போது யாராவது ஒருத்தங்களை வந்து கைது பண்ணிட்டாங்க அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது அப்படின்னு முதல் நபராக அறிக்கை வந்து கொடுப்பாரு. ஆனால் சவுக்கு சங்கருக்கு எந்த ஒரு ரியாக்ஷனையும் அவர் கொடுக்கல, காட்டலை. ஏன்னா அண்ணாமலைக்கு தெரியும், அண்ணாமலை காவல்துறை அதிகாரியாக இருந்தவர். அப்போ காவல்துறை அதிகாரியை இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாய் இருக்கு அப்படின்னு என்ன வேணாலும் ஆதாரம் இல்லாமல் என்ன வேணாலும் பேசினா எப்படி வந்து அண்ணாமலை வந்து வாய்ஸ் வந்து கொடுப்பாரு? அப்போ சவுக்கு சங்கர் அவர்கள் இந்த விஷயத்துல தனிமைப்படுத்தப்படுவதற்கு தான் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. சவுக்கு சங்கர் அவர்களுடைய இந்த ஹிஸ்டரியை நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாலே அவருடைய நிலைப்பாடுகள் எப்படி இருந்திருக்கு. உதாரணத்துக்கு ஸ்டெர்லைட்ல இந்த தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த போராட்டத்துல. அப்ப பார்த்தீங்க அப்படின்னா இவரோட கருத்து வந்து இந்த துப்பாக்கி சூட்டுக்கு எதிராக அவர் பேசியிருக்க மாட்டார், இந்த துப்பாக்கி சூட்டுக்கு ஆதரவான கருத்தை தான் வந்து அவர் பேசினார் கடந்த காலத்துல. ராம்குமார் கேஸ்ல சிறையில அந்த ஒயர் இருக்கு பார்த்தீங்களா, ஒயரை வந்து கடிச்சு அவர் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் பார்த்தீங்க அப்படின்னா அது எப்படி வந்து காவல்துறையுடைய கண்ட்ரோல் இருக்கும்போது எப்படி வந்து இது மாதிரி வந்து தற்கொலை வந்து பண்ண முடியும் அப்படின்னு எதிர்த்து கேள்வி வந்து கேட்கல. இவர் ஆமாம் இது மாதிரி வந்து ஒயரை வந்து கடிச்சு தற்கொலை பண்ணது பண்ண மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து பேசினார் சவுக்கு சங்கர். இது ரெண்டு. மூணாவது பார்த்தீங்கன்னா ஸ்ரீமதியுடைய கேஸில் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டு பேசினார். மூணு. நாலாவது தஞ்சாவூர் லாவண்யா கேஸ் இருக்குது பார்த்தீங்களா, கட்டாய மத மாற்றத்தின் காரணமாக அதை வற்புறுத்துனதுனால அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு பாஜக இந்த ஒரு இஷ்யூவை வந்து கையில் எடுத்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் என்ன தெரியுமா சொன்னார், சித்தியுடைய கொடுமை சித்தியுடைய கொடுமை காரணமாக தான் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசினார். இது மாதிரி இவருடைய அந்த நிலைப்பாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஸ்கூலோ இல்லை ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷனோ இதுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடை தான் வந்து இவர் வந்து கடந்த காலங்களில் வந்து எடுத்திருக்காரு. பாதிக்கப்பட்டவங்க சார்பாக அவர் வந்து இதுக்கு முன்னாடி பேசலை அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை, சவுக்கு மீடியாவில் இருக்கக்கூடிய ஊழியர்களை கைது பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக பொத்தாம் பொதுவாக காவல்துறை அதிகாரியை பார்த்து இப்படி வந்து அவதூறாக பேசினா கைது செய்கிறது நியாயம்தான். அதனால சவுக்கு சங்கரை இந்த விஷயத்தில் யாரும் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் கோரிய அந்த மனு இருக்கு பார்த்தீங்களா, சுப்ரீம் கோர்ட்ல வந்து போட்டிருக்காரு. அந்த மனு விசாரணையை வந்து மே பதினஞ்சாம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்க நீதிபதிகள் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது செகண்ட் டாபிக். தேர்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தேர்ட் டாபிக் ராகுல் காந்தி அவர்கள் இந்த துணைவேந்தர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர்கள் இருக்காங்களே, அவங்க பொலிட்டிக்கல் ஐடியாலஜி காரணமாக தான் அவங்க வந்து தேர்வு செய்யப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் பேசியிருக்காரு. இதற்கு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நூற்றி எண்பத்தி ஒரு வைஸ் சான்சலர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு கடிதத்தில் எல்லாரும் கையெழுத்து போட்டு ராகுல் காந்தி அவர்களுக்கு கடும் கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் இருக்கு, இது மாதிரி தகுதி அடிப்படையில் வந்து வைஸ் சான்சலர்ஸ் வந்து தேர்வு செய்யப்படுறாங்க, ஆனால் பொலிட்டிக்கல் ஐடியாலஜி காரணமாக தான் தேர்வு செய்யப்படுறாங்க அப்படிங்கிறது ஒரு தவறான ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு இப்போ நூற்றி எண்பத்தி ஒரு பேர் வந்து சைன் பண்ணி கடும் எதிர்ப்பை ராகுல் காந்தி அவர்களுக்கு தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது மூணாவது டாபிக். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், சவுக்கு சங்கர் அவர்களுக்கு அதிமுகவினர் வந்து சப்போர்ட் வந்து பண்றாங்க. சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய, ட்விட்டரில் இருக்கக்கூடிய இந்த எக்ஸ் வலைதளம் இருக்கு பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய அதிமுகவினர் இந்த கைதை வந்து கண்டிக்கிறாங்க, இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அதிமுகல இருந்து அபிஷியலா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கைதை கண்டித்து எந்த ஒரு அறிக்கையும் இப்போ வரைக்கும் ரிலீஸ் பண்ணலை அப்படிங்கிறத பார்க்குறோம். அதிமுகவினர் சமூக வலைதளத்தில் அண்ணாமலை வந்து கேள்வி எழுப்புறாங்க. என்ன கேள்வி எழுப்புறாங்க? திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாடை அண்ணாமலை வந்து எடுக்கிறாரா? ஏன் சவுக்கு சங்கருடைய கைதை வந்து இன்னும் கண்டிக்கவே இல்லை? சவுக்கு மீடியா ஊழியர்கள் கைது செய்யப்படுறது குறிவைக்கப்பட்டதை ஏன் வந்து இன்னும் கண்டிக்கலை அப்படின்னு அதிமுகவினர் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. இதில் உண்மை என்ன விஷயம் என்ன விஷயம் அப்படின்னா, அண்ணாமலை காவல்துறை மீது மிக உயரிய ஒரு மதிப்பு வந்து வச்சிருக்காரு. ஏன்னா அவரே காவல்துறை அதிகாரியாக இருந்தவர். காவல்துறையினரை வந்து அந்த காவல்துறையில் நிறைய அப்டேட்ஸை வந்து கொண்டு வரணும், வாரத்துக்கு விடுமுறை, எட்டு மணி நேரம் வேலை, இது மாதிரி நிறைய சீர்திருத்தங்களை கொண்டு வரணும் அப்படின்னு காவல்துறையுடைய வெல்ஃபேருக்கு அவங்களுடைய ஃபேமிலிக்காக யோசிக்கிறார் அண்ணாமலை. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் காவல்துறையை கொச்சைப்படுத்தி ஒருத்தர் ஒருத்தர் வந்து பேசியிருக்காரு. அப்புறம் எப்படி அண்ணாமலை வந்து சவுக்கு சங்கருடைய கைதை கண்டிப்பாரு அப்படின்னு எப்படி எந்த விஷயத்தை வச்சு இதை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க அதிமுகவினர் சமூக வலைதளத்தில் அப்படிங்கிறதான் பெரிய ஒரு வியப்பாக இருக்கு, கேள்வியாக இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.